அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, இரண்டு திமுக அரசு வந்து இரண்டு தீர்மானங்கள் வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க. அது வந்து சீமானுக்கு கிடைத்த வெற்றி. அப்படி என்னங்க ரெண்டு தீர்மானம் பார்த்தீங்கன்னா, ஒன்று கச்சத்தீவை மீட்பதற்காக சட்டசபையில் வந்து தனி தீர்மானம் ஏற்ற போறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி பல அரசியல் இருக்கு. ஏன்னா வருகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, அதை கணக்கு பண்ணி இந்த அறிவிப்பு வந்திருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட kachchatheevu ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் பிறகு இப்பதான் மீட்கப்படும் அல்லது மத்திய அரசு வலியுறுத்தவும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே நாடகம் தான். இப்ப நீட்டை எப்படி ஒழிப்போம், முயல் முதல் கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க. அது மாதிரி இது ஒரு நாடகம். அதற்கு முன்னாடி சீமானுடைய பங்களிப்பு. ஏன்னா seeman வந்து அடிக்கடி வந்து கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, இவங்க தான் கொடுத்தது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சத்தீவை கொடுத்தாங்க அப்படி அப்படின்னு சொல்லி போட்டு மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தவும் அது அது வந்து சேதுபதி நம்ம பாண்டி அதை ராமநாதபுரம் சேதுபதியுடைய சொத்து, நம்மளோட சொத்தை இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பண்ணவும் இவங்க அங்கே சீமானோட தலைவலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அதை மீட்கற்கான ஏதோ ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கல்வி வள்ளல் mookkaih thevar அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பையும் சட்டசபையில வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி பல அரசியல் அந்த மக்களுடைய ஓட்டை கவரத்துக்கு இருக்கு. இருந்தாலும் இப்ப சமீபத்துல வந்து திமுக வந்து அஹ் பெரியாருடைய பிம்பம் கொஞ்சம் கொஞ்சம் வெளுத்துக்கிட்டு வருது. அதே மாதிரி கலைஞர் இப்படி இப்படி ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை மட்டும் தான் அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப seeman அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழ் தலைவர்கள் நிறைய தமிழ் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா mookkaih thevar இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய இனம் காணப்படாத ஆஹ் யாருமே பேசாத சீமானுக்கு முன்னாடி வந்து யாரும் பொதுவெளியில் அதிகமா பேசப்படாத நிறைய தலைவர்கள் வந்து seeman பேசினாரு. அதுல mookkaih thevar அவர்கள் ஒண்ணு. ஆஹ் அதை பேசக்கன்னு இன்னைக்கு ஐயோ இவன் இப்படியே போ, ஏன்னா ஒண்ணு மூணாச்சு, மூணு ஏழாச்சு, ஏழு எட்டாயிருச்சு, இவன் இப்படி இவன் எதனால வளர்ச்சி பெறான்னா இவன் இப்படி அனைத்து தமிழ் தலைவர்கள், அனைத்து சமூகத்து, அனைத்து தமிழ் குடிகளிலும் இருக்கக்கூடிய ஆஹ் பொது தலைவர்களை வந்து ஆஹ் பிரபலப்படுத்தியான், அதை அப்ப நம்மளும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சீமானை வீழ்த்தத்துக்கு அதே நம்ம நம்மளும் அவனை கொஞ்சம் அப்படி காப்பி அடிப்போம். ஏன்னா அப்படிதான் நிறைய காப்பி அடிக்கிறாங்க இவங்க. இவங்களுக்கு பகுத்தறிவுலாம் இல்ல, சொந்த சொந்த அறிவும் இல்ல, சொல்லறிவும் இல்ல. இப்படி seeman சொன்னதை பார்த்தா காப்பி அடிக்கிறாங்க. நெய்தல் திட்டம் வந்து seeman சொன்னாப்புல அதை காப்பி அடிச்சாங்க. ஆஹ் காவலர்களுக்கு இந்த இது கொண்டாடுவோம்னு சொன்னாப்புல, கண்காணிப்பு கேமரா எல்லாம் பொறுத்துன்னு சொன்னாப்புல காப்பி அடிச்சாங்க. அப்புறம் சுற்றுச்சூழல் பாசறை வச்சிருந்தாப்புல அதை காப்பி அடிச்சாங்க. இப்படி ஒவ்வொன்றா அந்த க ரேஷன் கடையில கருப்பட்டி கொடுத்தது வந்து அது கூட சீமானோட திட்டம். இப்படி சீமானை பார்த்தாலும் பல திட்டங்களை பெரியாருடைய வாரிசு கைப்பிடிச்சு நடந்தவங்களுக்கு சொந்த மூளை இல்லைன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. எப்படியோ ஒண்ணுங்க, seeman வந்து அதாவது தேர்தலில் வெற்றி பெறாம சட்டசபைக்கு போகாம நாடாளுமன்றத்துக்கு போகாமையே அவர் நினைச்சதப்புறம் சாதிக்கிறாரு. இதுதான் சீமானோட வெற்றியை நான் பாக்குறேன். நன்றி. நாளைக்கு அடுத்த தகவலை பார்ப்போம். நன்றி.